ஹாய் மக்களே, இன்றைக்கி நெத்திலி கருவாடு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. நெத்திலி கருவாடு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா க்ளீன் பண்ணி சுடுதண்ணில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம், வெந்தயம், கடுகு உளுந்து பருப்பு, 2 தக்காளி, புளி தேவையான அளவு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேங்க. கறிவேப்பிலை, குழம்பு மசால் பொடி, தனி மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடாயிடுச்சுங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடலாங்க. வெங்காயம்லாம் கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சே சேர்த்துக்கிறேன் எனக்கு. தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். பாருங்கள், நல்ல மசாலாவெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவு கொதிச்சிருச்சுங்க. இப்போ கருவாடு சேர்த்துக்கலாம்.
நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாங்க. இப்போ நெத்திலி கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.